வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள குழுவை ஒழிப்பதில் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு நிச்சயம், ஜனாதிபதி உறுதி. ரணிலுக்கு பொதுஜன பெரமுன ஒருபோதும் ஆதரவளிக்காது, சாகர காரியவசம் பகிரங்கம். கிளிநொச்சியில் வெடித்து சிதறிய குண்டு, ஒருவர் பலி. நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. சங்குப்பட்டியில் கரையொதுங்கிய இளம் பெண்ணின் சடலம். இலங்கையில் அதிகாலை கோர விபத்து, இரு இளைஞர்கள் பலியான சோகம். இருபத்தி ஆறாவது நாளாக தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டம். காட்டு யானைகளால் உயிரச்சத்தில் வாழும் ஈச்சநகர் மக்கள். கொழும்பில் ஹோட்டலில் திடீர் தீ விபத்து. அமெரிக்காவில் விழுந்து நொறுங்கிய ஹெலிகாப்டர். இலஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல் மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மலையக சமூகத்தினருக்கான வீட்டு உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று காலை பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்திய நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைகள் இதன்போது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், அதே நேரம் போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை இருநூறு வருட காலமாக வாழும் ஒரு சமூகத்தினர் குறைந்தபட்சம் சிறிய அளவிலான காணி கூட இல்லாமல் இருக்கின்றனர். எனவே அவர்களும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் அவர்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். தோட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் தமக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குமாறு நீண்ட நாட்களாக கோரி வருகின்றனர். இந்த வருடத்தில் அந்த தொகையினை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வறுமை, ஊட்டச்சத்து குறைபாடு, சுகாதார ரீதியான பாரிய பின்னடைவை மலையக மக்களே அதிகளவில் எதிர்நோக்கியுள்ளனர். எனவே அதில் கவனம் செலுத்தி சிறந்த சுகாதார சேவையினை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் நாட்டில் சுத்தமான குடிநீரை வழங்க புதிய திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் முக்கியத்துவம் வழங்கப்படும். வறுமைக்கும் கல்விக்கும் பாரிய தொடர்பு உள்ளது. எனவே மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு சிறந்த கல்வி திட்டத்தை உறுதி செய்வோம். மலையக மக்களின் கௌரவம் அடிமட்டத்தில் உள்ளது என்பதை அறிவோம். எனவே அவர்களது கலாச்சாரத்திற்கு மதிப்பளித்து அவர்களது சமூகத்தை வளர்ச்சி அடைவதற்கு அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். எதிர்வரும் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பொதுஜன பெரமுன ஒருபோதும் ஆதரவளிக்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கோ அல்லது வரவிருக்கும் தேர்தல்களில் அவரை வழிநடத்துவதற்கோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்கவோ எந்த எண்ணமும் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கும் பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளுக்கும் இடையிலான இணக்கமின்மையே இதற்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க ஆதரவளித்திருந்த நிலையில் பின்னர் கொள்கைகளில் வேறுபாடு காணப்பட்டதாகவும் கூறியுள்ளார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் இணைந்து பொதுஜன பெரமுன செயல்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி தட்டுவான்கொட்டி பகுதியிலுள்ள பாழடைந்த வீடொன்றில் வெடிகுண்டை பிளந்து மருந்தினை எடுக்க முயன்ற போது குண்டு வெடித்து சிதறியதில் படுகாயமடைந்த இருவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தட்டுவான்கொட்டி பகுதியில் உள்ள பாழடைந்த வீடொன்றில் இருவர் வெடிகுண்டை பிளந்து மருந்தினை எடுக்க முயன்ற போது குண்டு திடீரென வெடித்து சிதறிய சம்பவம் இடம்பெற்று பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியிருந்தது. இதில் அங்கங்கள் இழந்து படுகாயமடைந்த இருவரும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் யாழ்ப்பாணம் கொடிகாமத்தை சேர்ந்த இருவரே படுகாயமடைந்திருந்தனர். இந்த நிலையில் ஐம்பது வயதுடைய சோமசுந்தரம் கேதீஸ்வரன் எனும் குடும்பஸ்தரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து தட்டுவான்கொட்டி பகுதி முழுவதும் போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தனர். அதன்படி இப்பகுதியில் வெடிக்காத நிலையில் பல வெடிகுண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாடளாவிய ரீதியிலுள்ள மருந்தகங்களில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகள் இன்னும் முக்கிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக அந்த கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முற்பகுதியில் இலங்கையின் மருந்து பற்றாக்குறை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்று சுகாதார அமைச்சு பலமுறை உறுதியளித்திருந்தது. ஆனால் தற்போது மருந்துகளுக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையானது சுகாதாரத்துறையில் ஆழமான நிர்வாக மற்றும் அரசியல் தோல்வியை எடுத்துக்காட்டுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சீன மக்கள் குடியரசின் அழைப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் பற்றிய உலகத் தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய இன்று சீனாவின் பீஜிங் நகரை சென்றடைந்தார். பிரதமரை சீன தேசிய வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிர்வாக அமைச்சர் கவோ ஷூமின் வரவேற்றார். இந்த விஜயத்தின் முதல் நாளில் பிரதமர் தடை செய்யப்பட்ட நகரம் மற்றும் சீன பெருஞ்சுவர் ஆகியவற்றை பார்வையிட்டார். எதிர்வரும் நாட்களில் பிரதமர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் பற்றிய உலக தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதுடன் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரச சபை பிரதமர் லீ சியாங் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ள இருக்கிறார். யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அண்மையில் பெண்ணின் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. இன்று காலை இவ்வாறு சடலம் கரையொதுங்கியுள்ளது. பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இவ்வாறு உயிரிழந்த பெண்ணின் விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல நாரமல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். சொரம்பல நோக்கி சென்ற லொரி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பம் மற்றும் ஒரு கல்வெட்டில் மோதி சாலையை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். லொரியின் பின்னால் பயணித்த இருவர் வாகனத்தில் நசுங்கி நாரமல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய வவுனியா மற்றும் நெடுங்கணியை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாரமல போலீசாரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தங்களின் அபகரிக்கப்பட்ட விவசாய நிலத்தை மீள பெற்றுத்தரக் கோரிய தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை இன்றுடன் இருபத்தி ஆறாவது நாளாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக முன்னெடுத்து வருகின்றனர். அகில இலங்கை விவசாய சம்மேளனம் மக்கள் போராட்ட முன்னணியின் செயற்குழு உறுப்பினர் வசந்த முதலிகேவும் விசேடமாக குறித்த விவசாயிகளுக்காக ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் இன்றும் அவர்கள் இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் இணைந்துள்ளனர். பிரதமரினால் வழங்கப்பட்ட இரண்டாம் கட்ட தீர்வுக்காக இன்னும் எட்டு நாட்களே உள்ளன எனவும் குறித்த விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் முத்துநகர் பகுதியில் சூரிய மின்சாரத்திற்கு அபகரிக்கப்பட்ட காணியை விடுவித்து அண்மையில் உள்ள காணிக்குள் உழவு இயந்திரத்தை கொண்டு விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட சுமார் ஒன்பது விவசாயிகளை சீனகுடா போலீசார் நேற்று மாலை கைது செய்துள்ளனர். இதனால் இம்மக்களின் வாழ்வாதாரம் தொடர்ந்தும் போராட்டங்களுடனே செல்வதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதற்கு முன்னர் தங்களது காணியை பெற்றுத்தர கோரிய போராட்டங்களை நடாத்திய போதிலும் எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை எனவும் போலீசாரினால் இதற்கு முன்னர் ஐந்து விவசாயிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் சுமார் பதினான்கு நாட்கள் அடைக்கப்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் டெட்ரோஸ் அதனோம் கெப்ரேயஸ் இன்று இலங்கை வந்துள்ளார். இலங்கையில் இடம்பெறும் எட்டாவது தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சர்வதேச சுகாதார உச்சி மாநாட்டின் பிரதம விருந்தினராக பங்கேற்பதற்காக அவர் இந்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த மாநாடு நாளை முதல் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளது. தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தின் நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகாதார அமைச்சர்களும் இந்த மாநாட்டிற்காக இலங்கை வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் இன்று முற்பகல் ஒன்பது நாற்பது மணியளவில் கட்டார் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தினை வந்தடைந்தார். இதன்போது அவரை சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க வரவேற்பளித்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் உள்ள முள்ளிப்பொத்தானை ஈச்சநகர் பகுதியில் தொடரும் காட்டு யானைகளின் தொல்லையால் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்று நள்ளிரவு இரண்டு மணியளவில் ஈச்சநகர் குளத்தை அண்டிய பகுதியில் புகுந்த காட்டு யானை பயிர்களையும் உடைமைகளையும் சேதத்திற்குள்ளாக்கிவிட்டு சென்றதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியில் உள்ள ஈச்சநகர் குளத்தின் வழியாக காட்டு யானைகள் அதிகம் ஊருக்குள் படையெடுக்கின்றது. பாதுகாப்பான யானை வேலி இன்மையினால் இரவில் நிம்மதியாக கூட தங்கள் பிள்ளைகளுடன் தூங்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். தங்களின் காணிக்குள் உள்ள தென்னை, பலா, வாழை போன்ற சுமார் பதினைந்துக்கு மேற்பட்ட பயிரினங்களை துவம்சம் செய்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ராமேஸ்வரத்தில் நேற்றைய தினம் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ராமேஸ்வரத்தில் இந்த போராட்டம் நடைபெற்ற நிலையில் ஏராளமான மீனவர்களும் கைதான மீனவர்களின் குடும்பத்தினரும் பங்கேற்றிருந்தனர். இதேவேளை போராட்டத்தின் போது கருத்து வெளியிட்ட தமிழக விசைப்படகு மீனவர் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜேசுராஜா கருத்து தெரிவித்திருந்தார். நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் மீனவர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இலங்கை சிறையில் தவிக்கும் மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்க கோரியும் பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படை பிரச்சினையின்றி மீன்பிடிக்க நடவடிக்கையை எடுக்க வலியுறுத்தியும் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த உள்ளோம் என தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து மீனவ குடும்பத்தினர் படகுகளில் சென்று கச்சதீவில் தஞ்சமடையும் போராட்டம் நடத்த உள்ளோம் எனவும் விரைவில் அதற்கான திகதி அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் பிரதமர் நினைத்தால் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் எனவும் எனவே மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான முப்பத்தி எட்டாவது தேசிய மட்ட மெய்வல்லுநர் போட்டியில் மன்னார் முருங்கன் மத்திய மகாவித்தியாலய மாணவன் கமில்டன் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார். அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட மெய்வல்லுநர் போட்டிகள் கொழும்பு தியகம ராஜபக்ஷ மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. ஆண்களுக்கான நீளம் பாய்தல் போட்டியில் முருங்கன் மத்திய மகாவித்தியாலயத்தை சேர்ந்த மாணவன் கில்டன் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளார். கொழும்பு கிருலப்பனை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குறித்த ஹோட்டல் இந்திய உணவுகளை விற்பனை செய்யும் இடமென தெரிய வந்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை ஸ்ரீ சண்முக இந்து மகளிர் கல்லூரியிலிருந்து தனது மகளை ஏற்றிச் செல்ல காத்திருந்த தந்தை மீது முச்சக்கர வண்டியில் வந்த சிலர் கடந்த ஏழாம் திகதி தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி இன்றைய தினம் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலின் பின்னர் பாதிக்கப்பட்ட நபர் திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாடசாலை விடுகின்ற நேரங்களில் மாணவிகளின் பாதுகாப்பு கருதி பாடசாலையின் முன்பாக போலீசாரை கடமையில் நிறுத்துமாறு பெற்றோர் தொடர்ச்சியாக கோரிக்கை முன்வைத்து வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் கலிபோர்னியாவின் ஹண்டிங்டன் கடற்கரையில் ஹெலிகாப்டர் ஒன்று விழுந்து நொறுங்கியதில் ஐவர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. உள்ளூர் நேரப்படி நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹெலிகாப்டர் கடற்கரை பகுதியில் வாகன நிறுத்துமிடத்தில் விழுந்து நொறுங்கியுள்ளதாக ஹண்டிங்டன் பீச் போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டரில் இருந்த இருவர் இடிபாடுகளிலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் தரையில் இருந்த மூவரும் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஐவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று நடைபெறவிருந்த Cars and Copters on the Coast நிகழ்ச்சியில் விழுந்து நொறுங்கிய விமானம் இடம்பெறவிருந்தது. அந்நிகழ்ச்சியில் மாறுபட்ட அதிநவீன கார்களும் ஹெலிகாப்டர்களும் இடம்பெறும் என்று தெரியவந்தது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.